வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். யமுனாவும் ரோஜாவும் ஒரு வழியாக மனதில் உள்ள விஷயங்களை எல்லாத்தையும் பேசி முடித்தார்கள். அவர்களுக்குள் ஒரு தெளிவு பிறந்தது. ரோஜா, எனக்கு பசிக்குதுடி, இரு ஏதாவது உனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு எடுத்துட்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்றாள் யமுனா. சரிக்கா, நானும் வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கலாம் என்றாள் ரோஜா. வேண்டாம் ரோஜா, நீ இரு, நான் போய் சமைக்கிறேன். நீ பாவம் ரெஸ்டே இல்லாமல் சோர்ந்து போயிருக்க. விடியிற பொழுதுதான் நமக்கு நல்ல பொழுது. நாம் அப்போதான் பூமியில புதிதாக பிறப்பெடுத்தோன்னு நினைச்சிட்டு நம்ம வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்கணும் ரோஜா. நல்லபடியாக சாப்பிட்டு சந்தோஷமா தூங்குவோம் என்றாள் யமுனா. என்னக்கா சொல்ற, நான் வர வேண்டாமா? ஏதாவது சின்னதா உதவி செய்றேன்க்கா என்றாள் ரோஜா. வேண்டா ரோஜா, சொன்னா கேளு என்றாள் யமுனா. சரிக்கா, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கக்கூடாதுன்னு ஒரு முடிவோட தான் இருக்க போல என்று சிரித்தாள் ரோஜா. ஆமா, நான் முடிவு பண்ணிட்டேன். என் தங்கச்சியை உள்ளங்கையில வச்சு தாங்க போறேன். எனக்கு குழந்தை இல்லைன்னு நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் ரோஜா. போகாத கோவில் இல்லை, வேண்டாத கடவுள் இல்லை. ஆனா என் வேண்டுதல் பலிக்கலடி. இப்போ என் புருஷன் வேணான்னு உதறிட்டு வந்த பின்னாடி நான் உன்னால தாய்மையை உணர்றேன். உன்னை என் பொண்ணா பாக்குற ரோஜா. இந்த உணர்வும் மனசுக்கு சுகமாக தான் இருக்கு. என் வாழ்க்கையை பற்றி நானே யோசிக்கிறேன், நானே முடிவு பண்ணுறேன். என்னை அன்பாக நடத்துறதுக்கு என் தங்கச்சி நீ இருக்க. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ரோஜா, அம்மா இல்லைங்கிற ஒரு குறையை தவிர என்றாள் யமுனா. அக்கா, நம்ம அம்மா நம்ம கூட தான் இருக்காங்க. அதனால தான் எங்கெங்கேயோ போய் சுற்றிட்டு மறுபடியும் அம்மா வாழ்ந்த இந்த வீட்டுக்கே வந்துட்டோம். இதுல இருந்து என்ன புரியுது? உயிரோட இருந்து காப்பாற்ற முடியாத உன் வாழ்க்கையை இறந்த பின்னாடி காப்பாத்திருக்காங்க அம்மா என்றாள் ரோஜா. அதுவும் சரிதான் ரோஜா, இரு நான் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன் என்று அடுமனைக்குள் சென்றாள் யமுனா. ரோஜா அம்மாவை பற்றி யோசித்து கொண்டிருந்தாள். அம்மா, நீ எங்கேயோ இருந்து என்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்க. நாங்கள் பேசுறதையும் நீ கேட்டுட்டு தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். அக்கா உன் ஸ்தானத்தில் இருந்து என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டாங்கம்மா. ரொம்ப குறுகிய நேரத்தில் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் நல்லதா கெட்டதான்னு தெரியல. அக்கா வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சுமா. ஆனால் அக்கா ஒரு நரகத்திலேருந்து தான் தப்பிச்சு வந்திருக்காங்க. என்னைய பார்த்துக்கிறேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ என் மனசில் ஒன்று தோணுதுமா, ஏன் நான் அக்காவுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க கூடாதுன்னு யோசிக்கிறேன். நான் என்னம்மா செய்ய போறேன்? நான் நினைப்பது சரியா என்று அவளின் அம்மா போட்டோவை பார்த்து கொண்டிருந்தாள். கண்ணீர் மட்டுமே வடிந்தது. அம்மாவிடமிருந்து பதில் ஏதும் வரவில்லை. அம்மாவின் போட்டோ பின்புறம் இருந்த பள்ளி சத்தமிட்டது. அதையே அம்மாவின் ஆசீர்வாதம் என்று எண்ணிக்கொண்டாள் ரோஜா. சமைத்து முடித்துவிட்டு யமுனா வெளியில் வந்தாள். உனக்கு பிடிச்ச கத்திரிக்காய் வத்த குழம்பு வச்சிருக்கேன் ரோஜா, முட்டை அவிச்சு போட்டிருக்கேன், அதுல கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டா பிரமாதமா இருக்கும் என்றாள் யமுனா. அக்கா, எனக்கு என்ன பிடிக்கும்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கியே என்றாள் ரோஜா. அவள், ஆமா நல்லா சாப்பிடு ரோஜா, உனக்காக அக்கா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன். அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒரு நல்ல சாப்பாடு கூட என்னால் போட முடியலடி. இனி உனக்கு வேண்டியதை பார்த்து பார்த்து செய்வேன், நல்லா சாப்பிடுறீ என்றாள் யமுனா.
அக்கா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத, அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் சாப்பாடு அவ்வளவு ருசியா இல்லக்கா. ஆனா இப்போ நல்லா அம்மா மாதிரி சூப்பரா சமைச்சிருக்கே என்றாள் ரோஜா. நிஜமாவாடி என்றாள் யமுனா. அப்புறம் என்ன நான் பொய்யா சொல்றேன்? இந்த சமையல சமைச்ச கைக்கு தங்கத்துல தான் வளையல் போடணும் என்றாள் ரோஜா. சரி சரி, சீக்கிரமே அக்காவுக்கு ஒரு வளையல் எடுத்து போடு என்றாள் யமுனா. ரோஜா சிரித்தாள். நீ சிரிச்சாவே போதுண்டி, எனக்கு சந்தோஷமா இருக்கு ரோஜா என்றாள் யமுனா. அக்கா கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காத, நான் உன் கூட தான் பிறந்தேன் வளர்ந்தேன். ஆனா எப்படிக்கா இப்போ திடீர்னு என் மேல இவ்வளவு அன்பு பொழியிற? இவ்வளவு நாள் இந்த அன்பை எங்க வச்சிருந்த என்றாள் ரோஜா. அடி பைத்தியக்காரி, அதுக்காக உன் மேல பாசம் இல்லாம ஆயிடுமா? நான் தூக்கி வளர்த்த என் தங்கச்சிடி நீ. ஏதோ என் வாழ்க்கையோட கஷ்டத்தை எங்கே போய் யார்கிட்ட புலம்புறதுன்னு தெரியாமல் அம்மா கிட்ட வந்து கோபமாக கொட்டுவேன். அதில் நீயும் மாட்டிக்கிட்ட போல பாவம். ஆனால் உன் மேலே பாசம் இல்லாமலாம் இல்லை ரோஜா, நீனா எனக்கு எப்போவுமே உசுறு தான் என்றாள் அவள். சரிக்கா நம்ம தூங்கலாம், காலையில் நீயும் வேலை தேடி போறேன்னு சொன்ன, நானும் நாளைக்கு ஆஃபீஸ் போகணும், போய் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல பார்க்கலாம் என்றாள் ரோஜா. ஒன்றும் நடக்காது, எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். அவங்களே தானே உன்னை கூப்பிட்டு விட்டுருக்காங்க, நீயா ஒன்றும் போகலையே, அப்புறம் ஏண்டி பயப்படுற என்றாள் யமுனா. சரிக்கா அதுவும் சரிதான், ரொம்ப நாள் கழிச்சு போறேனா அதான் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு என்றாள் அவள். உன் மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் ரோஜா, கவலைப்படாம தூங்கு என்றாள் யமுனா. ரோஜாவும் சரிக்கா என்று சொல்லிவிட்டு இருவரும் தூங்கி போனார்கள். இங்கே தர்மராஜ் சாப்பிடுவதற்காக வந்து அமர்ந்தார். எப்படியும் பையன் இப்ப நம்ம கூட சாப்பிட மாட்டான் என்று அவரே முடிவு செய்து விட்டார். ஆனால் சாப்பாட்டிற்கு முன்னரே மனோஜ் வீட்டிற்கு வந்து விட்டான். அப்பா சாப்பிட்டீங்களா என்றான் மனோஜ். இல்லப்பா இப்போதான் சாப்பிட போறேன், நீ போப்பா நான் சாப்பிட்டு வரேன் என்றார் தர்மராஜ். இல்லப்பா நானும் உங்க கூட சாப்பிடலான்னு தான் சீக்கிரம் வந்துட்டேன் என்றான் அவன். ஆச்சரியமாக அவனை பார்த்தார் தர்மராஜ். என்னப்பா சொல்ற, என் கூட சாப்பிடலான்னு வந்தியா? ஏன்பா பசிச்சா அவங்கவங்க வயிற்றுக்கு அவங்கவங்க தானே சாப்பிடணும்னு நீ தானே சொல்லுவ, அதான் ஒருவேளை நீ சாப்பிட்டு வந்துடுவியோன்னு நினைச்சு நான் சாப்பிட உட்காந்துட்டேன் என்றார் தர்மராஜ். என்னப்பா இன்னும் என் மேல கோபம் போகல போல உங்களுக்கு என்றான் மனோஜ். உன் மேல எனக்கு என்னப்பா கோபம், நீ என் பையன், என்ன தவறு செஞ்சாலும் பிள்ளைங்க மேல பெத்தவங்க கோபப்பட மாட்டாங்கப்பா, பெத்தவங்க தான் ஒரு வயசுக்கு மேல பிள்ளைங்களுக்கு பாரமாயிடுறாங்க என்றார் தர்மராஜ். அப்பா சாரிப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. உங்கள் அனுபவத்தை தாண்டி நான் எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சது தான்ப்பா என்னோட முட்டாள்தனம். அந்த சந்தோஷ் தான்ப்பா அந்த பொண்ணு ரோஜாவை பற்றி என்கிட்ட சொன்னது. அவன் சொன்னதுக்கும் அங்கே நடந்ததுக்கும் சரியாக இருந்தது. நம்மக்கிட்ட இவ்வளவு வருஷம் வேலை பார்க்குறவர் உண்மையாக தான் இருப்பார்னு நினச்சி அவர் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நானும் அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டேன். ஆனால் இப்போதான்ப்பா எனக்கு உண்மையே தெரிய வருது. அந்த பொண்ணுக்கிட்ட அந்த சந்தோஷ் தப்பாக நடக்க பார்த்துருக்கான். அதுக்கு அந்த பொண்ணு சம்மதிக்கலைங்கவும் அபாண்டமாக அந்த பொண்ணு மேலே பழிய சுமத்தி வேலையை விட்டு நிறுத்தி நானே அவளை வரவேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு வேலை பார்த்துருக்கான்ப்பா.
உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் தயங்கலை. உடனே அந்த சந்தோஷ வேலையை விட்டு அனுப்பிட்டேன். அந்த பொண்ணு ரோஜாவை மறுபடியும் வேலைக்கு வர சொல்லிட்டேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. நீங்கள் சொல்லியும் நான் காது கொடுத்து கேட்காம போனது என்னோட தப்பு தான். ஆனால் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பொண்ணு நாளையிலேருந்து வேலைக்கு வருவா. இப்போ உங்களுக்கு ஹாப்பி தானே என்றான் அவன். ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்க மனோஜ். இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. எந்த விஷயத்துலையுமே தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி தீர விசாரிக்கணும்ப்பா. நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தா அதில் பல பேர் பாதிக்கப்படுவாங்க. இதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இனியாவது புரிஞ்சு பக்குவமாக நடந்துக்கோ மனோஜ். வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று மகனை அழைத்து பக்கத்தில் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டிருந்தார் தர்மராஜ். காலையில் எழுந்து யமுனா எல்லா வேலைகளையும் செய்து ரோஜாவை வழி அனுப்பி வைத்தாள். ரோஜா வேலைக்கு கிளம்பிவிட்டாள். பிறகு யமுனாவும் கிளம்பி வேலை தேடி சென்றாள். ரோஜா ஆபீஸிற்குள் சென்றாள். அங்கு ராஜி இவளுக்காக காத்து கொண்டிருந்தாள். என்னடி ரோஜா, வந்துட்டியா? வா, உன்னை வந்தவுடன் வந்து பார்க்க சொன்னார் நம்மளோட மனோஜ் சார் என்றாள் ராஜி. ஓகேடி, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மனோஜின் அறைக்கு சென்றாள் ரோஜா. ஆனால் அவன் அங்கு இன்னும் வரவில்லை. என்னடி ராஜி, இன்னும் வரல அவரு என்றாள் ரோஜா. அப்படியா, இன்னும் வரலையா, என்னன்னு தெரியலையே. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்றாள் அவள். இருவரும் காத்து கொண்டிருந்தார்கள். ஒரு வழியாக மனோஜ் வந்தான். காரை விட்டிறங்கி உள்ளே நுழைந்தான். அவனின் வருகைக்காக காத்து கொண்டே இருந்தாள் ரோஜா. உள்ளே வந்தவுடன் அவன் விழிகள் ரோஜாவை தான். ரோஜா உள்ள வாங்க என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்கு சென்றான் அவன். அதான் கூப்பிடுறார்ல, போடி என்றாள் ராஜி. ரோஜாவும் அவனை பின்தொடர்ந்து அறைக்குள் சென்றாள். சார் என்றாள். வாங்க ரோஜா, உட்காருங்க. ரொம்ப சாரி ரோஜா, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது எனக்கு கஷ்டமா இல்லை. ஏன்னா நான் தப்பு பண்ணியிருக்கேன். அவசரப்பட்டு பெரிய முடிவு எடுத்துட்டேன். என் அப்பா சொல்லி கூட நான் அதை கேட்கல. அவரையும் சேர்த்து கஷ்டப்படுத்திட்டேன். ஆனால் எங்கள் அப்பா பிடிவாதமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். எனக்கு அப்போ புரியலை ஏன் உங்கள் மேலே அவ்வளவு கரிசனம்னு. ஆனால் இப்போ புரியுது எனக்கு. அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிறத அவர் நிரூபிச்சிட்டார் ரோஜா. அதனால தான் ஒருத்தங்களை பார்த்த உடனே அவங்க யார் என்னன்னு அவரால் உணர முடியுது. எனக்கு தான் இன்னும் அந்த பக்கம் வரல போல. அதனால தான் உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு எனக்கு தோணவே இல்லை. எல்லா பக்கமும் உங்கள் மேலே தப்பு இருக்கிற மாதிரியே ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணிட்டார் அந்த சந்தோஷ். அதை நான் உண்மைன்னு நம்பி உங்களை வேலையை விட்டுட்டு அனுப்பிட்டேன். நீங்கள் இருந்த சூழ்நிலையை கூட நான் பெருசாக நினைக்கல. அம்மாவை இழந்து நிற்கிற மனநிலை என்னன்னு எனக்கும் தெரியும். ஆனால் நானே ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை ரோஜா. என்னை நினச்சா எனக்கே வெக்கமாக இருக்குது. எனிவே நான் கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்துட்டீங்க, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சாரி ரோஜா, என்னைய மன்னிச்சிடுங்க என்றான் மனோஜ். சார் என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க? பரவாயில்ல சார், நான் செஞ்சதும் தப்பு தான். நான் ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
சொல்லிட்டாவது போயிருக்கலாம். என் மேலேயும் மிஸ்டேக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை பார்த்து நான் உங்ககிட்ட பேசியிருந்தேன்னா அன்னைக்கே இதுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். நான் தான் அந்த தவறை செஞ்சுட்டேன். நேராக போய் தர்மராஜ் சாரை பார்க்க போயிட்டேன். சார் சொன்னால் நீங்கள் கேட்பீங்கன்னு நம்பிக்கையில் தான் சார் நான் இங்கே போனேன். மற்றபடி உங்களை இன்சல்ட் பண்ணணும்னுலாம் எனக்கு எண்ணம் கிடையாது. அதனால் நீங்களும் என்னை மன்னிக்கணும் என்றாள் அவள். சரி சரி, ரெண்டு பேரும் மாறி மாறி மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தா ஆஃபீஸில் வேலை யார் செய்வாங்க? போங்க, போயிட்டு வேலையை கவனிங்க. இனிமே யார் எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்கிற மாதிரி அன்னைக்கே நான் தீர விசாரிச்சிருந்தேன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது ரோஜா. பரவாயில்ல, ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த தப்பை நான் இன்னொரு தடவை செய்ய மாட்டேன். சரி, நீங்கள் போய் வேலையை பாருங்க என்று அனுப்பி வைத்தான் மனோஜ். ரோஜாவுக்கு ஏக சந்தோஷம். மனோஜா அப்படி பேசுகிறார் என்று அவளுக்கே நம்ப முடியவில்லை. ராஜியிடம் ஓடி வந்தாள். ராஜி, அவர் என்னடி இப்படி பேசுறாரு? அவரை பார்த்தாலே பயமா இருந்தது. ஆனா இப்ப எவ்வளவு ஸ்வீட்டா பேசுறார் தெரியுமா? சாரி கேட்கிறாருடி என்றாள். அதான் எனக்கு தெரியுமே, சாரி கேட்க தானே உன்னை வர சொன்னாரு. உன்கிட்ட சாரி தானே கேட்டாரு, நீ கட்டியிருக்கிற சாரி எதுவும் கேட்கலையே என்றாள் கிண்டலாக சிரித்தபடியே. தெரியும் தெரியும், உங்களுக்கு அவர் மேல ஒரு எண்ணம் இருக்குன்னு எனக்கும் தெரியும் என்றாள் ராஜி. என்ன சொல்ற ராஜி, அவர் மேல எனக்கு ஒரு எண்ணம் இருக்கா? ஏய், நீ பாட்டில் ஏதாவது கொளுத்தி போட்டு போகாதடி, அப்புறம் அது பத்தி எரிய போகுது என்றாள் ரோஜா. கல்யாணமே வேண்டாம் என்று சொன்ன ரோஜாவிற்கு மனோஜை பார்க்கும்போது மட்டும் ஏன் ஒரு ஏக்கம் தோன்றுகிறது? அதுக்கு என்ன அர்த்தம் என்றுதான் அவளுக்கு தெரியவில்லை. இந்த பக்கம் யமுனா வேலை தேடி கடை கடையாக ஏறி இறங்கினாள். ஜவுளி கடையில் வேலை கிடைத்தால் நல்லா இருக்கும் என்று ஜவுளி கடையாய் பார்த்து வேலைக்கு சென்றாள். எங்குமே அவளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை என்று சொல்லி வேலை கிடைக்கவில்லை. களைத்து போய் ஓரிடத்தில் அமர்ந்தாள். என்ன செய்வது, வேலை கிடைச்சாதானே நல்லா இருக்கும். நம்ம மறுபடியும் ரோஜாவுக்கு பாரமா இங்கே வந்து நிற்கக்கூடாதே. அவளை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். இப்போ அவளோட சம்பாத்தியத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா அது அவளுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். அவள் என்ன நினைப்பா? இனிமேல் யார் தயவுலையும் நான் வாழக்கூடாதுங்கிற என்னோட கொள்கை என்ன ஆகும்? இல்லை, விடாமுயற்சியாக தேடித்தான் ஆகணும். இந்த வேலையை நம்ம பார்த்தே தான் ஆகணும். நமக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் ஓய்ந்து போய் உட்காரக்கூடாது. இங்கே வேலை இல்லைன்னா என்ன, இன்னொரு இடம்னு ஓடிக்கிட்டே இருக்கணும் என்று நினைத்து கொண்டு தண்ணியை மட்டும் குடித்து கொண்டே ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி கொண்டிருந்தாள் யமுனா. எங்கேயுமே வேலை கிடைக்கவில்லை அவளுக்கு. அப்போதுதான் அங்கு ஒரு கடைக்கு செல்லும்போது வீரா அங்கு அவனுக்கு உடை எடுத்து கொண்டிருந்தான். என்னங்க யமுனா, இங்கே வந்திருக்கீங்க, என்ன விஷயம் என்றான் வீரா. ஒன்றும் இல்லை வீரா, எனக்கு வேலை வேணும். ஆனால் எனக்கு இதுக்கு முன்னாடி முன் அனுபவம் இல்லைன்னு யாருமே வேலை தர மாட்டேங்கிறாங்க. ஆனால் எனக்கு வேலை ரொம்ப அவசியங்க. இனி நான் யாரை நம்பி இருப்பேன்? வேலை இருந்தால் தானே நான் யாரையும் நம்பாமல் வாழ முடியும் என்றாள் யமுனா. ஓ, இப்போ உங்க பிரச்சனை என்ன? வேலை தானே? சரி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, வேலைக்கு நான் ரெடி பண்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் அந்த கடை ஓனரிடம் அழைத்து சென்றான். அவன் வழக்கமாக அங்குதான் துணி எடுப்பான். ரொம்ப பழக்கமான கடை என்பதால் வீரா சொன்னா அந்த ஓனர் கேட்பார் என்ற அளவுக்கு பழக்கம் அவனுக்கு. யமுனாவை கூட்டிக் கொண்டு ஓனரிடம் சென்றான். அண்ணே, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, என் வீட்டில் தான் குடியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வேலைங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குண்ணே. குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை, தனியாக இருக்காங்க. அதனால நம்ம கடையில் அவங்களுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க தான், இவங்களால எந்த பிரச்சனையும் வராது. என்னை நம்பி நீங்கள் இந்த வேலையை அவங்களுக்கு கொடுக்கலாம் என்றான் வீரா. என்ன வீரா, நீ சொன்னா நான் கொடுக்க மாட்டேனா என்ன? ஆனால் இப்போ ஒன்றும் வேலை இல்லையேப்பா, இருந்தா கொடுக்க போறேன் என்றார் அவர். இல்லைண்ணே, நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக எனக்காக இந்த உதவியை நீங்கள் செய்யணும். ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்காக நீங்கள் ஏதாவது செஞ்சு தானே ஆகணும். இந்த பொண்ணு வாழ்க்கைக்கு நீங்கள் உதவியதாக இருக்கட்டும். எத்தனையோ பேருக்கு வேலை கொடுத்து எத்தனையோ பேரோட வாழ்க்கையில ஒளியேற்றிருக்கீங்க. இந்த பெண்ணோட வாழ்க்கைக்கும் அப்படியே ஒளியை ஏற்றி வைங்கண்ணே என்றான் வீரா. சரி வீரா, நீ இவ்வளவு சொல்ற, அதனால ஏதாவது வேலையில சேர்த்துக்கிற. சரி, நீ என்னம்மா படிச்சிருக்க என்றார் அவர். நான் பன்னெண்டாவது படிச்சிருக்கேன் சார். வேலையை பார்த்தேன்னா கற்பூரம் மாதிரி கற்றுக்குவேன். இதுக்கு முன்னாடி அனுபவம் இல்லை தான், ஆனால் ஒரு நாள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே பார்த்து பழகிக்குவேன் என்றாள் அவள். சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் இங்கே ஒரு பொண்ணு சொல்லி கொடுப்பா, நீங்கள் வேலையை கற்றுக்கிட்டு பாருங்க என்றார் அவர். ரொம்ப நன்றிங்க சார் என்று சொல்லிவிட்டு, இன்னையிலிருந்து வேலைக்கு சேர்ந்துக்கவா சார் என்றாள் யமுனா. இல்லை இல்லை, நீங்கள் நாளையிலேருந்து வந்தால் போதும், இன்னைக்கு தேவையில்லை என்றார் ஓனர். சரி சார், ரொம்ப நன்றி சார், இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் என்றாள் யமுனா. எனக்கு ஏம்மா நன்றி சொல்கிற? வீராக்கு சொல்லு, இந்த கடைக்கும் வீராக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. வீரா எனக்கு தம்பி மாதிரி. வீரா சொன்னதுனால தான் உனக்கு வேலை கொடுத்தேன் என்றார் அவர். சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். என் பேச்சை மதித்து உங்களுக்கு வேலை கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. நான் அப்படியே கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் வீரா. உங்களுக்கு ரொம்ப நன்றி வீரா, நீங்கள் நிறைய உதவி செய்கிறீங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல என்றாள் யமுனா. இப்படியெல்லாம் சொல்லி என்னை அந்நியப்படுத்துறீங்க. நான் உங்கள் குடும்பத்தில் ஒருத்த மாதிரி தான். இப்போ என்ன, வீட்டுக்கு தானே போறீங்க? என் கூட வாங்க, நான் கூட்டிட்டு போறேன் என்றான் அவன். இல்லைங்க, உங்களுக்கு ஏன் வீண் சிரமம், நான் பஸ்லேயே போய்க்கிறேன் என்றாள் யமுனா. இதில் என்னங்க சிரமம்? நான் உங்களை கொண்டு போய் விடுறதுக்கு கூப்பிடலை, நான் அங்கே தான் போகிறேன், வந்தீங்கன்னா உங்களை விட்டுடுவேன், அதனால தான் கூப்பிடுறேன் என்றான் அவன். ஆனால் யமுனா மறுத்து விட்டாள். பரவாயில்ல, நீங்கள் செய்த உதவியே எனக்கு பெருசு. நான் பஸ்லேயே வந்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, நான் முடிச்சிட்டு வரேன், நீங்கள் கிளம்புங்க என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்து விட்டாள்.
இனி யமுனாவின் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றம் என்ன? ரோஜாவிற்கு நிஜமாவே மனோஜ் மீது காதல் வந்து விட்டதா? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.